நடிகர் சங்க கட்டிடத்திற்காக ஒரு கட்டி சுண்ணாம்பு கூட என் கையால் தரமாட்டேன் என்று இருக்கும் அஜித்திற்கு ஆதரவாக அவரது ரசிகர்கள் பொங்குவது ஒன்றும் தப்பில்லை. அது அவர்கள் தன் தலைவரிடம் கொண்டிருக்கும் பாசத்தின் வெளிப்பாடு. அதற்காக விஷால் உள்ளிட்ட நடிகர் சங்க நிர்வாகிகளை தொடர்ந்து கேவலப்படுத்தி வருவதும், நடிகர் சங்க நிதி திருடும் செயலை ஏதோ திருட கிளம்பிவிட்டார்கள் என்பது போலவும் சித்தரித்து வருகின்றனர். நடிகர்களுக்கும் சமூக பொறுப்பு இருக்கிறது என்பதை சமீப காலங்களில் சற்று அழுத்தமாகவே நினைவூட்டி வருகிறார் நடிகர் விஷால். சென்னையில் வெள்ளம் வந்த நேரத்தில் மதுரையில் இருந்தவர் படப்பிடிப்பை ரத்து செய்துவிட்டு சென்னைக்கு வந்தார். வெள்ளம் வடிகிற வரைக்கும் சுற்றி சுற்றி பணியாற்றியதையும் மனசாட்சி உள்ள ஒருவரும் மறக்க முடியாது. தஞ்சை விவசாயி ஒருவருக்கு பிரச்சனை என்றதும் அந்த கடனை நான் அடைக்கிறேன் என்று முதலில் குரல் கொடுத்தவர் விஷால் தான். இத்தனைக்கும் விஷால் சொந்த படங்களை தயாரித்த வகையில் அவருக்கு முப்பது கோடிக்கும் மேல் கடன் இருப்பதாக ஒரு தகவல் இருக்கின்றது. ஆனால் பிரச்சனை அதுவல்ல. நடிகர்கள் கூடி அவர்கள் முயற்சியில் ஒரு செயற்கரிய செயலை செய்து கொண்டிருக்கின்றனர். அதை கெடுக்கின்ற முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்ற கும்பல் ஒன்று விஷாலுடன் நாசரும் பிச்சை எடுப்பது போல ஒரு புகைப்படத்தை சித்தரித்து அதை சமூக வலைதளங்களில் பரப்பி வருகின்றனர். இன்னும் கொடுமையாக விஷால் புகைப்படத்துடன் ஒரு போஸ்டர் அடித்துள்ளனர். அதில் சரிந்தது எழவு என்றும் குறிப்பிட்டுள்ளனர்.